ஐநூத்தி முப்பத்தாறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு எல்லாம் பார்க்கலாம். டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, Production Jobs, ஃபேப்ரிக் ஜாப்ஸ்னு திருப்பூர் கார்மெண்ட்ஸ்ல இருக்கிற எல்லா வேலை வாய்ப்புமே, மெர்ச்சன்டைசிங் ஃபீல்ட்ல இருந்து, அக்கௌண்ட்ஸ்ல இருந்து, பேசிக் ஆபீஸ் ஜாப்ஸ்ல இருந்து, Quality Jobs ல இருந்து எல்லாமே திருப்பூர்ல இருக்கிற அதிக சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க, டீட்டெயிலா வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் டிரைவர் எல்எம்பி கேக்குறாங்க. தங்குற இடத்தோட கோயம்புத்தூர், திருப்பூர்ல வேலை வாய்ப்பு. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி கேக்குறாங்க. சம்பளம் பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபத்தி மூணாயிரம் சம்பளம் தருவாங்க. டிரைவர் எல்எம்பி, ஆட்டோமேட்டட் கார் ஓட்டுற டிரைவர் எல்எம்பிக்கான வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் Chris cotton, data entry female கேக்குறாங்க. சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும், காங்கி ரோடு, ராக்கியாபாளையத்துல. அடுத்த நிறுவனம் பாருங்க, கன்னிமார் பிரிண்டிங், ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க. பன்னெண்டாயிரம் இருந்து பதினாறாயிரம் சம்பளம், சாமுண்டிபுரத்துல. இதே நிறுவனத்துல ஃப்ரெஷர் மேலும் இருக்குது, பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, பாலு எஸ்ஓசி. இங்க textile designer, female textile designer கேக்குறாங்க. சம்பளம் இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து பாலு எஸ்ஓசில தங்குற இடத்தோட சமையல் வேலைக்கு பதினெட்டாயிரம் இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. வீட்டு வேலை இருக்குது அதே நிறுவனத்துல, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்துல பாலு எஸ்ஏசி. இதே நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்குது, பதினாலாயிரம் இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். ரிசப்ஷனிஸ்ட் இருக்குது. நிறைய பேர் அங்கேரிபாளையம் ரோட்ல ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு பாலு எஸ்ஓசியில் இருக்கு, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து பினிஷிங் இன்சார்ஜ் இருபத்தி நாலாயிரத்துல இருந்து இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க கட்டிங் இன்சார்ஜுக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளம். இது எல்லாமே பாலு எஸ்ஓசி இருக்கிற வேலை வாய்ப்பு. மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்மார்ட் ஃபேஷன் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க. சீனிவாசா தேட்டர் கிட்ட அவினாசி ரோடு, பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் ஸ்மார்ட் ஃபேஷன்ல. அரவிந்த் நிட்வேர்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கோயில் வழிகிட்ட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கேயூ கார்மெண்ட்ஸ்ல இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் ஃப்ரெஷர், கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜோட இந்த அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரியான இ காமர்ஸ் சைட்ல எல்லாம் ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கேயூ கார்மெண்ட்ஸ்ல பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் பங்களா ஸ்டாப்ல. மேல் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல டிரைவர் பேட்ச் இருக்குது, மெர்ச்சன்டைசர் இருக்குது. பாலாஜி இம்பெக்ஸ்ல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். ஆரியன் நிட்டிங்.